மாறணும் நம்ம. அப்ப ஈமானிய உணர்வு தான் நம்மளை உருவாக்கும், பாதுகாக்கும், மேம்படுத்தும். அதனால இந்த உலகத்தை பார்த்து நாங்க பயப்படவும் கூடாது, இந்த உலகத்துல நாங்க மயங்கியும் போயிடக்கூடாது. ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும். இந்த உலகத்தை பார்த்து நாங்க பயப்படக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த உலகம் எங்களை பயமுறுத்தத்தான் செய்யும், ஆனா பயப்படக்கூடாது. நாங்க வலிமையாக இருக்கணும்னா எங்கள்கிட்ட ஈமானிய உணர்வுகள் இருந்தா எல்லா நிலையிலும் நாங்க வலிமையாக மாறுவோம். எங்கள்கிட்ட சில நண்பர்கள் கேட்பாங்க, எப்பயுமே நீங்க பிரிஸ்கா இருக்கீங்களே மௌலானா, காரணம் என்ன? காரணம் என்னன்னா, எப்ப இபாதாத்துகளை அதிகப்படுத்துறோமோ, அல்லாஹுடைய நினைப்புகள் எங்களுக்கு எப்ப அதிகமாகுதோ, அப்ப இயற்கையிலேயே நாங்க வலிமையாக மாறிடுவோம், வலிமையாக மாறுவோம். அப்ப இது ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும். அப்ப நபி செஞ்ச முதல் பணி என்னன்னா, மக்களை அல்லாஹோடு இணைக்கக்கூடிய பணி தான். அதுதான் நம்முடைய அடிப்படையான விஷயங்கள். Quran ஓட மக்களை இணைக்கணும், இது மிக முக்கியமான ஒரு பகுதி. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு செஞ்ச மிக முக்கியமான அற்புதமான திட்டம் என்னன்னா, சோசியல் கண்டிஷனை உருவாக்குனாங்க. சமூக கட்டமைப்பை உருவாக்க முயற்சிக்கணும். சமூக கட்டமைப்பை எப்படி உருவாக்குறது? 4 விஷயங்களை கொண்டு சமூக கட்டமைப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்க. ஒன்று, மதினாவுடைய ஊரக வளர்ச்சி மீது கவனம் செலுத்தினாங்க. பொள்ளாச்சியினுடைய வளர்ச்சியில நம்முடைய கவனத்தை அதிகப்படுத்தணும். எத்தனை மரங்கள் நடுறோம், எத்தனை தண்ணீர்கள் சேகரிக்கப்படுறோம், எவ்வளவு சாக்கடைகள், இங்க இருக்கக்கூடிய சாக்கடைகளை சரி செய்யறது, இங்க இருக்கக்கூடிய தெருக்களை சரியாக வச்சுக்கிறது, இந்த ஊர் வளர்ச்சிக்கு, பொள்ளாச்சியினுடைய வளர்ச்சியில நம்முடைய மஹல்லாக்களுடைய பங்களிப்பு என்ன, ஒவ்வொரு மஹல்லாக்களும் தன் தெருக்களை கிளீனா வச்சுக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்களே. சமீபத்துல ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, சமீபத்துடைய ஆய்வு, உலகம் உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்ன வரைக்கும் லாஸ்ட் ஜூலை மாசம் தான் உலகத்திலேயே ஹாட்டஸ்ட் மந்த்னு சொல்றோம். ஹாட்டஸ்ட் மந்த். உலகமுடைய எக்காலஜி வந்து மிக மோசமாக கெட்டு போகுது. எக்காலஜி, இங்க உள்ள சுற்றுச்சூழல் இருக்குது, மிக மோசமாக கெட்டுக்கொண்டு இருக்குது. அப்ப இதனுடைய வளர்ச்சி நம்முடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கறத பத்தி யோசிக்கணும். இந்த ஊரினுடைய வளர்ச்சியில எப்ப பார்த்தாலும் நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய கம்யூனிட்டி, நம்முடைய சமூகம்னு யோசிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எல்லா மக்களுடைய வளர்ச்சிங்கிற ஆழமான கருத்தியலை நோக்கி நம்ம நகரும் போது, ஏன்னா இது நமது மண், இது நமது மக்கள், இது நம்ம ஜெனரேஷன், இது நம்முடைய வருங்கால சந்ததிகள், நம்முடைய வறுமையான சமூகத்தை கட்டமைக்கணும்னா அந்த சிந்தனை எங்களுக்கு உருவாக்கப்படணும், சமூக கட்டமைப்பு உருவாக்கப்படணும். சமீபத்தில் மாஷா அல்லாஹ் தமிழகம் முழுக்க ஒரு 70 இடங்கள்ல இதயங்களை இணைப்போம்னு ப்ரோக்ராம் நடத்தணும். இதயங்களை இணைப்போம். சமீபத்துல சத்தியமங்கலத்துல நடந்துச்சு. சத்தியமங்கலத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதர மக்களும் கலந்துகிட்டாங்க. 300-400 பேர் சந்தோஷப்படுறாங்க. அந்த மக்கள் இப்ப எங்களுடைய இணைப்பு, எங்களுடைய தொடர்புகள்லாம் வலுவாக இருக்குது. நம்முடைய தொப்புள் கொடி சகோதர மக்கள் நம்ம இடத்துல இணையறதுக்கு விரும்புறாங்க. சில நேரங்கள்ல நம்ம அவங்களை இணைக்கிறது இல்ல, அவங்களிடத்துல சரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது இல்ல அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா அணுக வேண்டிய முறை நமக்கு இருக்குது. இப்ப சமூக வளர்ச்சியில ரெண்டாவது மிக முக்கியமானது கோ எக்ஸிஸ்டன்ஸ்.
மாற்று சகோதர மக்களோடு நல்ல தொடர்புகளை உருவாக்குங்க. மாஷா அல்லாஹ், இப்ப ஈரோட்லையும் அந்த இதயங்களை இணைப்போம், தேசம் வளர்த்து நேசம் காப்போம் அப்படிங்கிற ப்ரோக்ராம் நடத்த போறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா மாற்று சகோதர மக்கள், செல்வந்தர்கள், சாமியார்கள், சர்ச்சில் உள்ள ஃபாதர்கள் எல்லாம் அழைப்பு கொடுத்து ஒரு நல்ல அழகான ப்ரோக்ராம் ஒண்ணு பண்ணி நல்ல மக்களை கூட்டி வந்து நமது மண், நமது மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய மக்களை வலுப்படுத்தணும், நம்முடைய சிந்தனைகளை உருவாக்கணும், எல்லா நிலையிலும் நம்முடைய சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்ம காரணமாக இருக்கணும், நம்ம எல்லாம் தொப்புள் கொடி உறவுகள் அப்படிங்கிற உணர்வுகளை அப்பப்ப நம்ம ஏற்படுத்தி கொண்டே இருக்கணும். இது காலத்தினுடைய அவசியம். நம்ம ஹக்க செய்யலைன்னு சொன்னா பாத்தில் வீரியமாக மாறிடும். நல்ல ஆழமா நீங்க புரிஞ்சுக்கணும். நாம செய்யறதை நம்ம செய்யலைன்னு சொன்னா இயற்கையிலேயே பாத்தில் வந்து வீரியமாக மாற ஆரம்பிக்கும். வீரியமாக மாறின பிறகு மனிதர்களுக்கு மத்தியில மோசமான தாட் ப்ராசஸ் உருவாக்கப்படும். அதற்கு முன்னாடி நாங்க மக்களை கையில எடுத்து அவங்களுக்கு நல்ல சிந்தனைகளை, நல்ல கருத்துக்களை, அமைதியை, அன்பை, பரஸ்பரத்தை, இரக்கத்தை பகிர்ந்தளிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஏதோ நடக்குது, எங்கேயோ நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குது, நமக்கு நடக்காதுன்னு நம்ம நினைக்க கூடாது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சியில பல பேர் காரணமாக இருந்தாலும் பெரியாரும் ஒரு காரணம். நான் போன மீட்டிங்லையும் சொன்னேன், பெரியார் கிட்டத்தட்ட 20,000 மீட்டிங் பேசியிருக்கிறார், 20,000 மீட்டிங் பேசியிருக்கிறார். மக்களுக்கு மத்தியில சமூக ஒற்றுமை, சமத்துவம், சமூக நீதி அப்படிங்கிற கருத்தியலை மக்கள்கிட்ட ரொம்ப ஆழமாக யோசிக்க வச்சார். நம்மளும் அது போன்ற கருத்துக்களை மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். உலகத்திலேயே சமூக நீதியை வலுவாக கட்டமைச்சது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முறையாக தீனை எடுத்து வைக்கும் போது அவங்க பெருசா வந்து ஈமான பத்தி பேசல, அவங்க மக்கள்கிட்ட பேசுனதே சமூக நீதியை பத்தி தான் பேசினாங்க. அபூஜஹல் ஒரு தடவை நபிட்ட வந்து சொன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே, நான் உங்களை ஏற்றுக்கொள்றேன், சரி நான் ஏற்றுக்கொள்றேன், நானும் ஏற்றுக்கொள்றேன், என் நண்பர்கள் எல்லாம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள வைக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு நிபந்தனை, இந்த பஞ்ச பரதேசிகளாக இருக்கக்கூடிய இந்த அடிமைகள், இந்த ஏழைகள் எல்லாம் விரட்டி விடுங்க, நாங்க எல்லாம் உங்க கூட வர்றேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் வன்மையா கண்டிச்சான். ஒருபோதும் அது நடக்காது, ஒருபோதும் அப்படி செய்ய முடியாது. இஸ்லாம் உலகத்துல கொண்டு வந்ததே சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம். இதுதான் ரொம்ப ஆழமாக மக்களிடத்துல சொன்னுச்சு. ஹஜ்ரத் பிலால் அலி அல்லாஹ் அவங்க மிக மிக எளிய மக்கள், மிக அடிமையான மக்கள், ஒரு நீக்ரோ. ஆனா அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். ஹஜ்ரத் அபூஜஹல் மிக மோசமான மனிதன், மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய ஆளுமை, ஆனா அவனுக்கு ஹிதாயத் கொடுக்கப்படல. காரணம், இங்க சமூக நீதியும் சமத்துவத்தையும் உலகத்துக்கு மிக ஆழமாக கொடுத்தது இஸ்லாமிய மார்க்கம். அதனால் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளோடு நல்ல வலிமையை உருவாக்கணும். இன்ஷா அல்லாஹ் பொள்ளாச்சியிலையும் அப்படி ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுங்க. அனைத்து ஜமாத்துகள் இணைந்து, நம்முடைய சாம்பரும் இணைந்து நல்ல அழகான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி லோக்கல்ல உள்ள நல்ல மனிதர்களை, நல்ல துறை சார்ந்த மனிதர்களை, நல்ல பேச்சாளர்கள், நல்ல சிந்தனைவாதிகள், நல்ல ஒரு சாமியார், நல்ல ஒரு சர்ச்சில் உள்ள ஃபாதர், அவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு நல்ல ஒரு ப்ரோக்ராம் நடத்தி நமக்குள்ள ஒரு இணக்கத்தை, ஒரு நல்ல ஒரு இணைப்பை உருவாக்குறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்க. பொதுமக்களை பெரும் கூட்டம் கூட்ட தேவையில்லை. ஒரு 100 பேர், இப்ப நீங்க இன்னைக்கு எப்படி ஒரு 50 பேர் வந்திருக்கீங்களோ அதே போல புறக்கி எடுத்து ஒரு சில நபர்களை மட்டும் அழைப்பு கொடுத்து அவங்களிடத்துல நல்ல கருத்து இணைப்புகளை, அன்புகளை, பரஸ்பரத்தை எப்பயுமே ஒரு நல்ல ஒரு இணைப்பை உருவாக்குறதுக்கு எப்பயுமே முயற்சி செய்து கொண்டே இருங்க. கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க ஒரு 70 இடங்கள்ல நடத்திருக்கிறாங்க.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. பள்ளப்பட்டியிலையும் சமீபத்துல வருங்காலத்துல பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி ராமநாதபுரத்துல மிகப்பெரிய அளவுல பண்ணாங்க. ராமநாதபுரத்துல திரும்ப இந்த வருஷமும் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுனால நமக்கு செலவுகள் ஆகுது, கஷ்டங்கள் ஆகுது, ஆகத்தான் செய்யும், அது ஆகத்தான் செய்யும். ஆனா நிச்சயமாக மக்களுக்கு மத்தியில ஒற்றுமைகள் உருவாக்கப்படுது, ஒரு இணக்கம் உருவாகுது. திரும்ப சொல்றேன், நம்ம என்ன செய்யாட்டையும் பரவாயில்ல, இப்படி உட்கார்ந்து பேசினாவே எழுச்சிகள் உண்டாகும். நான் சொல்றேன், பெருசா நாங்க வந்து சாதிக்க வேணாம், 1000 பேத்துக்கு உதவி செய்ய வேணாம், பெரும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த தேவையில்லை. இப்படி உட்கார்ந்து சந்திச்சு கருத்து ரீதியாக நாங்க பகிர்ந்து கொண்டாவே மிகப்பெரிய எழுச்சி மாற்றம், ஹக்குடைய உருவாக்கம் உருவாகி கொண்டே இருக்கும் உலகத்துல. அதை நம்ம செஞ்சு கொண்டே இருக்கணும். மூன்றாவது CCC, cooperation and coordination committee. அதாவது நம்ம ஊர்ல யாரெல்லாம் நலவுகள் செய்யறாங்களோ அவங்கள கூப்பிட்டு ஒரு கண்ணியப்படுத்துறது, அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கிறது, அவங்களுக்கு ஒரு பரிசளிப்பு அளிக்கிறது, அவங்கள தட்டி கொடுக்கிறது, அவங்களுக்கு ஒரு துண்டு போத்துறது, இதெல்லாம் நல்லது தானே. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல எத்தனையோ பேர் மறைமுகமா எவ்வளவோ நல்லது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு கைட் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு ஹானர் பண்ணுங்க, அவங்கள ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சமீபத்துல பேர்ணாம்பட்டுன்னு ஒரு ஊர், ஆம்பூர் பக்கத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊர்ல நடந்துச்சு. 40 அமைப்புகள் அந்த ஊருக்குள்ளே இருக்கு. 1.5 லட்சம் முஸ்லிம்கள் சின்ன ஊர்ல வாழ்றாங்க. 40 அமைப்புகள், 40 அமைப்புகளையும் ஆர்கனைஸ் பண்ணி பேசும்போது எல்லாரும் அவ்வளவு சேவைகள் செய்யறாங்க. இப்ப மாஷா அல்லாஹ், இப்ப என்ன ஆச்சுன்னா இந்த 40 அமைப்புகளும் ஒண்ணு இணைஞ்சுக்கிட்டாங்க. ஒருத்தவங்க ட்ரைனிங் கொடுக்கறாங்க, ஒருத்தவங்க பிளேஸ்மெண்ட் பண்றாங்க, ஒருத்தவங்க உணவு கொடுக்கறாங்க. அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க எத்தனை பேத்துக்கு உணவு கொடுக்குறீங்க? நாங்க வந்து 10 பேத்துக்கு கொடுக்குறோம். இந்தாங்க நாங்க ஒரு 5 பேத்துக்கு கொடுக்குறோம், 15 பேத்துக்கா கொடுங்க. ஏன் டூப்ளிகேட் வேலை செய்யணும்? செய்ய தேவையில்லையே. நிறைய சேவைகள் நடக்குது. அவங்களை என்கரேஜ் பண்ணி கொண்டு போனாவே சமூகத்துல பல மாற்றங்கள் வருமே. அப்ப அதை நோக்கி நம்ம செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். நாலாவது மஹல்லா கட்டமைப்பு. ஒவ்வொரு மஹல்லாக்களும் அவசியம் பின்பற்ற வேண்டிய 10 அம்ச திட்டங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒண்ணு ஒன்னா போடுங்க அஜர், ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க. இது மஹல்லாக்கள் கொஞ்சம் நீங்க ஆழமா இதை விளங்கி கொண்டு நினைக்கிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இத கடைசி பேஜ்ல இந்த இது ஒரு ஆய்வு ஆக்சுவலா, ஒவ்வொன்றும் ஒரு ரிசர்ச் ஆக்சுவலா. அதுல அந்த அந்த ரிசர்ச் பேப்பர் உங்கள்ட்ட இருக்காது, அதனுடைய கண்டென்ட் மட்டும் கடைசியில இருக்கும். ஒவ்வொரு மஹல்லாக்களும் செய்ய வேண்டிய 10 அம்ச திட்டம். சமூக வளர்ச்சியில ஒரு மஹல்லாக்களுடைய பங்களிப்பும் அதனுடைய கட்டமைப்பும் எப்படி இருக்கணும் அப்படின்னா 10 விஷயங்களை கொண்டுதான் இருக்குது. ஒன்று, அனைவருக்கும் Quran. தயவு செய்து உங்க மஹல்லாவுடைய அனைத்து மக்களையும் மஸ்ஜிதுகளோடு இணைங்க, குழந்தைகளை மக்தபுகளோடு இணைங்க, குழந்தைகளை Quran ஓடு இணைங்க. Quran நமக்கு கொடுக்கப்பட்ட இறுதி முஅஜிஸான்னு மறந்துடாதீங்க. நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன், 2 ரிக்வெஸ்ட் வைப்பேன் எல்லாத்துட்டையுமே, 2 ரிக்வெஸ்ட். ஒன்னு, தயவு செய்து மௌத்துக்கு முன்னாடி Quran ஐ பார்த்து ஓதிடுங்க. Quran என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய முஅஜிஸா, மிகப்பெரிய முஅஜிஸா. அதை நாங்க இழந்துடக்கூடாது. எங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குது, பெரிய பெரிய சிந்தனை இருக்குது, பெரிய பெரிய பிசினஸ் பண்றோம். ஆனா பார்த்து Quran ஓத தெரியலன்னா அதை விட கை சேதம் உலகத்துல எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ஜார்ஜ் பெசாங் அப்படிங்கிற எழுத்தாளன் சொல்றான், ஒரு சமூகம் வீழ்ச்சியை நோக்கி நகருதுன்னா 3 காரணங்களை பாருங்க. எந்த சமூகத்துல இந்த 3 காரணங்களும் இருக்குது, வரலாற்று பேராசிரியர், எந்த சமூகத்துல இந்த 3 காரணங்கள் இருக்குது அந்த சமூகம் எழுச்சியே அடையாதுங்கிறான், வீழ்ந்து போயிருங்கிறான். ஒன்று, அந்த சமூகம் தன்னுடைய வேத மொழியை விட்டும் தூரமாகும்னு சொல்றான். எந்த சமூகம் தனக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை விட்டும் தூரமாயிருச்சோ சமூகத்தினால எழுச்சி அடைய முடியாது. ரொம்ப ஆழமா விளங்கிக்கணும். இன்னைக்கு 56 நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. 190 கோடி Muslim கள் உலகத்துல வசிக்கிறோம். ஆனா Quran ஐ பார்த்து முறைப்படி ஓதத் தெரிந்த மக்கள் வெறுமன 3% கூட கிடையாது. ஆய்வுகள் சொல்லுது வெறுமன 3%. நீங்க ஒண்ணும் இல்ல, உங்க மஹல்லால தொழுக வந்திருப்பாங்க, ரேண்டமா கூப்பிட்டு Quran ஓத சொல்லுங்க, முடியாது, கஷ்டமா இருக்கும். எவ்வளவு பெரிய வருத்தம் இது. இந்த வேதம் தான் இந்த உலகத்தை இயக்குதுங்கிறத மறந்துடுறோம். Quran தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அடிப்படைங்கிறத மறந்துடுறோம். அல்லாஹ்வுடைய கலாம் அது. What is the Quran? The Quran is a conversation between Abd and Allah. அல்லாஹ்வுக்கும் ஒரு அடியானுக்கும் உள்ள சம்பாஷணை, கான்வர்சேஷன் தான் Quran. யோசிச்சு பாருங்க சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். அல்லாஹ் பேசுறான். இப்ப நாம பேசுறோம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். நமக்கும் அல்லாஹ்வுக்கும் உண்டான இணைப்பு தான் Quran, கான்வர்சேஷன். நரிமன் அப்படின்னு ஒரு ஜட்ஜ் இருந்தார் India வுல. நரிமன் அவர் பேரு, is Farsi. இவர் தான் India வில் இருக்கக்கூடிய Judgement ல 70% Judgement கொடுத்தது அவர் தான். Judgement ங்கிறது எப்படின்னா, ஒரு Judgement கொடுக்கறாங்கன்னா டக்குன்னு கொடுத்துட மாட்டாங்க, இன்னொரு Judgement டை ரெஃபரன்ஸ் வச்சுதான் ஒரு Judgement கொடுப்பாங்க. இதுதான் இயற்கை. இவர் 70% Judgement இவர் ஓனாவே கொடுத்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, பக்கத்துல உள்ள மத்த சீனியர் ஜூனியர் ஜட்ஜஸ் எல்லாம் கேட்டாங்க, how it's possible to give a judgment without any reference அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியுது? நான் சொல்லுவேன், நம்ப மாட்டீங்க, பரவாயில்ல சொல்லுங்க. எப்பெல்லாம் ஒரு Judgement நான் கொடுக்கணும்னு இருக்கணும், அப்ப அன்னைக்கு நைட்டு Quran ஐ பிரிப்பேன், அந்த ஜட்ஜ்மெண்டோடைய தீர்வு அந்த பக்கத்துல எனக்கு கிடைச்சிடும் சொல்றார். அவர் தன் புத்தகத்தில் எழுதியிருக்கார், இஸ்லாமிய சட்டவியல்ங்கிற புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். வீரமந்திங்கிற எழுத்தாளர் இந்த ஆழமான கருத்தியல் எழுதுறார். அப்ப எந்த அளவுக்கு Quran அந்த மக்கள் நேசிக்கிறாங்க, எந்த அளவுக்கு அதை அவங்க பயன்படுத்துறாங்க. நம்ம Quran ஐ பார்த்து கூட ஓத தெரியாட்டி எவ்வளவு பெரிய வருத்தம். தயவு செய்து மஹல்லாக்கள் ஒரு இலக்குகளை உருவாக்குங்க. If you give Quran, Quran will give all. ஒரு சமுதாயத்துக்கு Quran ஐ கற்றுக் கொடுங்கள், Quran அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும். Quran உக்குன்னு சில கடமைகள் இருக்கு. ஒரு மஹல்லாவுடைய மிக முக்கியமான பொறுப்பு அது, மிக முக்கியமான பொறுப்பு Quran ஐ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. நீங்கெல்லாம் மிக சிறந்த பொறுப்பாளர்கள். தயவு செய்து அந்த உணர்வு கையில் எடுங்க.
வளர்ச்சி என்பது, மாற்றம் என்பதும் எழுச்சி என்பதும் வெறுமன அறிவு, வெறுமன அதிகாரம், வெறுமன பொருளாதாரம் இல்ல. புஜபலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது. இந்த உலகத்தை வெல்றதுக்கு ஆன்மீக பலம் வேணும். புஜபலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது, ஆன்மீக பலம் வேணும். அது இருந்தாதான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஆளுமையும் எங்க இருக்குன்னா அது ஈமான்ல தான் இருக்கு. Quran ஓட இணைங்க மக்களை, அதுக்கு ஒரு இலக்குகளை உருவாக்குங்க, அதை பத்தி மக்கள்கிட்ட பேசுங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷமா அந்த பள்ளியில நிர்வாகமா இருக்கும், எத்தனை பேத்துக்கு நம்ம Quran ஐ கொடுத்தோம்? என்னைக்காவது நம்ம தனிமையில உட்கார்ந்து யோசிச்சிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அரபு நாடுகளுடைய வீழ்ச்சிக்கு காரணமே கலாச்சார மாற்றங்கள். இது பெரிய வரலாற்று பகுதி, அது பெருசா பேச நான் விரும்பல. சுருக்கமா தயவு செய்து Quran ஐ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. நபியினுடைய வாழ்வியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. முன்னோர்களுடைய தியாகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. அதை பத்தி பேசுங்க, அதை பத்தி யோசிங்க, அதை பத்தி டிஸ்கஷன் பண்ணுங்க. Quran உக்குன்னு 6 கடமைகள் இருக்கு. Quran உடைய 6 கடமைகள். பிலீவ் it, நம்பணும். ரீட் it, படிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் it, விளங்கணும். பாண்டர் it, அதை ஆய்வு செய்யணும். பிராக்டிஸ் it, அதை அமல் செய்யணும். ஸ்ப்ரெட் it, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த Quran உடைய கடமைகள். மறுமையில எல்லாரும் நம்மளை விட்டு போகும்போது நம்முடைய Quran பக்கத்துல இருக்குமா? நம்ம அழுகும் போது சொல்லுமா, நீ அழுகாத, நான் இருக்கிறேன் உன் கூட, என்ன நீ உலகத்துல பாதுகாத்ததை போல நான் உன்னை உலகத்துல பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லு. என்ன நீ உலகத்துல படிச்சதை போல, என்ன நீ உலகத்துல பாதுகாத்ததை போல நான் உன்னை பாதுகாக்கிறேன்னு சொல்லும். அந்த ஒளி நம்ம கூடயே வரும். இமாம்கள் சொல்றாங்க, கபருல இருந்து சுவர்க்கத்துக்கு நீங்க நுழைய வரைக்கும் உங்களை விட்டு அகலவே அகலாது. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை. அது மக்களை Quran ஓடு இணைங்க. ஒரு மஹல்லாவுடைய மிக முக்கியமான பணி அனைவருக்கும் Quran அப்படிங்கிற ஒரு எழுச்சிமிக்க வாசகத்தை மக்கள்கிட்ட கொண்டு போங்க, மக்கள்கிட்ட கொண்டு போங்க. இன்னைக்கு சமூகத்தினுடைய பிரச்சனையை ஈமானிய பற்றாக்குறைன்னு முதல்ல விளங்குங்க. வீடுகள்ல பிரச்சனை, மனைவி மக்களுக்கு பிரச்சனை, அத்தா அம்மாவுக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை. காரணம் ஈமானிய பலகீனம். விட்டு கொடுத்தல் இல்ல, அன்பு இல்ல, பரஸ்பரம் இல்ல, நபியினுடைய வாழ்வியல் இல்ல, Quran உடைய வாழ்க்கை இல்ல. பிரச்சனைகள், சண்டைகள், குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு உளவியல் சொல்லுது, உளவியல் அடுத்த 10 வருஷத்துல உலகத்துல வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நோய் இருக்குது, மென்டல் ஹெல்த் டிசார்டர் அதுக்கு பேரு. அதாவது மென்டல் ஹெல்த் டிசார்டர்னா என்ன சொல்றதுன்னா, மனநல பாதிப்பு தான் உலகத்திலேயே மிக மோசமான நோய். அடுத்த 90% மக்களுக்கு அதான் வரப்போகுதுங்கிறாங்க. உளவியல் ரீதியா சொல்லுது, எப்ப இறைவனுடைய இணைப்பு ஏற்படுதோ, இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க, அல்லாஹுடைய தொடர்பு ஏற்படுதோ, மனிதன் மிக சந்தோஷமாக மாறுறான். அதனால தயவு செய்து Quran ஐ மக்களோட இணைக்க முயற்சி செய்யுங்க. இது ஒரு மஹல்லாவுடைய முதல் இலக்காக இருக்குது. இரண்டாவது வறுமை ஒழிப்பு.
உங்க மஹல்லாவுல எத்தனை பர்சன்ட் மக்கள் வறுமைக்கு கீழே இருக்கிறாங்க அப்படிங்கறத கணக்கு எடுத்துக்கொள்ளுங்க தயவு செய்து. இன்னைக்கு மொத்த India வுல 100 முஸ்லிம்கள்ல 36 முஸ்லிம்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. 36% மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. ஆனா இதுல மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அது India வில தான் 36, ஆனா சவுத் India ல அது மிக குறைவுன்னு சொல்லப்படுது. சவுத் India ல அது மிக குறைவு. அது குறிப்பாக தமிழகத்தினுடைய கேரளாவில் அது இன்னும் குறைவு, நம்மளை விட குறைவு. தமிழகத்துல 8ல இருந்து 12% மக்கள் தான் 100 பேர்த்துல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க.